இது யாரு? இதுதான் ராகுல் அண்ணா.
பாப்பா இங்க வாம்மா.
செமையாக இருக்கானே. இவன் தான் ராகுலா?
ம்.
அப்புறம் என்ன?
இது இல்லை, இது என் ராகுல் கிடையாது.
அப்போ இது யாரு?
எனக்கு தெரியாது.
அப்போ அவன் கிட்னி கொடுத்தது யாருக்கு?
எனக்கு தெரியல.
அப்போ நான் அந்த பொண்ணை எது கல்யாணம் பண்ணேன்?
எனக்கு எதுவும் தெரியல.
நான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல, ஐசியூவில் போய் அந்த பையனை ஒரு தடவை பாருன்னு.
நான் எப்படி அந்த நிலைமையில?
இப்போ பார்த்தல நம்ம நிலைமைய.
ஹாய்.
ஹாய்.
ம்.
இந்த அப்பளம் கூட அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணா இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஏய் ஏய்,
வலி எப்படி இருக்கு?
கிட்னியை கொடுத்து பாரு, அப்போ தெரியும்.
ஒரு ரெண்டு நாளாவது ஆகும்ல இந்த வலியெல்லாம் குறைஞ்சி கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு. நல்ல வேலை, நல்ல வேலை, ரெண்டு நாள் தானே ஆகும், அதான் சொன்னேன். இந்த ஊறுகாய் எடுத்துக்கலையா? ஊறுகாய் ரொம்ப நல்லது, சீக்கிரமாக இந்த காயெல்லாம் ஆறிடும். ஏன்னா காரமாக இருக்கும்ல, அதனால தான். சார் நல்லா கலக்கி தரேன். ம், தண்ணி இங்கே இருக்குது, தண்ணி நல்லா வயிறு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பிடு.
ம்.
சந்தோஷம். இன்னும் ரெண்டு நாள் வலி கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். அவனுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சுது, முதல்ல என்ன கொன்றுவான், அப்புறம் உன்னை, அது கன்ஃபார்ம்.
உன்கிட்ட அதை சொல்ல எனக்கு தைரியம் இல்லை. அதனால தான் அங்கிருந்து போனோம். உனக்கு நான் தரேன்னு சொன்ன செக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன்.
இனி லேட்டாக்க வேண்டாம். இன்னைக்கே சங்கர நம்பூதிரியை பார்த்து நாள் குறிக்கணும்.
ஆமா, ராஜுவுக்கு ரெண்டு மாசம் தான் லீவ் இருக்கு.
ஆ ஆ
போற வழியில நாம ஏறிட்டு போயிடலாம்.
மக்களை நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிலே நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி பதினாறு கிட்னி பேஷண்ட் இருந்தும் அங்கே மகாராஷ்டிரத்திலே நாசிக் டிஸ்ட்ரிக்டில் வெள்ளி என்ற குக்கிராம வள்ளி வள்ளி என்ற குக்கிராமத்தில் சென்று சாதுவும் நிரபராதியுமான ஒரு இளைஞனுக்கு கிட்னியை தானம் செய்த நம்ம ஊரின் அபிமானம் காத்த செல்ல பள்ளி இல்ல செல்ல பிள்ளை கிளிண்டனை இல்ல கிண்டர்னை எவ்வளவு பாராட்டினாலும் அது போராது.
சார், வெள்ளி இல்ல, வள்ளி வள்ளி
இப்போ என்னுடைய சந்தேகம் நாசிக் இந்தியாவில் உள்ளதா என்பதுதான்.
சார், இந்தியால தான், இந்தியால தான் கண்டிப்பா சார்.
அப்படியா? ஆமா, இந்தியால தான். ஒருவேளை கிண்டருடைய சினிமா கதையை வெல்லக்கூடிய அந்த அனுபவத்தை கேட்டபோது கிண்டருக்கு மென்டலா இருக்குமோ என்று நான் சந்தேகப்பட்டேன். இங்கே இருக்கும் நாரிப்போன ஆட்சிக்கு எதிரே நாரிப்போன ஆட்சியர்களின் முகத்தில் காரி துப்புவது போலதான் கிளிண்டனுடைய கிட்னி தானம் என்பதை நான் இங்கே உறுதிப்படுத்துகிறேன். இதை பொறுப்பில் எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இதைத்தான் நான் இங்கே சொல்ல விரும்புவது. அடுத்ததாக நான் இந்த மைக்கை கிளிண்டனுக்கு கைமாறுகிறேன்.
லூசு மாதிரி பேசிட்டு போறான் அந்த ஆளு.
இந்த ஆளு பாரு, பேரை கூட ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கங்க.
தம்பி கிளிண்டா, அந்த மைக்கை கொஞ்சம் கீழே இருக்கு.
ஆ ஆ ஆ
பாவல்ல.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபர்ஸ்ட் டைமாக நான் இந்த மாதிரி வந்து பேசுகிறேன். அதனால் என்ன பேசுறதுன்னே தெரில. சார் சொன்ன நல்ல வார்த்தைக்கு நன்றி சார்.
ம், நல்ல பையன் இல்ல?
அவர் சொன்னது மாதிரி நான் ஒன்றும் பெரிய மனசுக்காரனும் முழு விருப்பத்தோடையோ தியாகமாகவும் இதை பண்ணவே இல்லை.
ம்
நாசிக்கு போனது ஒரு ஆளுக்கு என்னோட கிட்னி மூலிமா உயிர் கொடுத்ததை நான் பாக்கியமாக பார்க்குறேன். அது எல்லாமே எதர்ச்சியாக நடந்தது தான், பிளான்ல எதுவுமே இல்லை. அதே மாதிரி அதை பண்ணதுக்கு கொஞ்சம் காசும் கையில் வந்துச்சு. அந்த காசை கிட்னி ஃபெடரேஷனோட ஃபாதர் கையில் நான் கொடுத்துட்டேன்.
ஐயோ, என்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல. சே ம்
மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னோட நன்றி.
Kinder.
ஆ, என்ன இங்கே வந்துட்ட?
ம்
இவங்க தான் இந்த ப்ராப்ளத்துக்கு பிளான் பண்ணது. ஓ,
ம்
ஆ சரி ஓகே.
நீங்கள் போங்கடா, நான் வந்துடுறேன். ஆ,
ஓகே.
உனக்கு காசு தேவை இருக்கு, அப்பா அம்மாலாம் இருக்கு, அப்புறம் ஏன் நான் கொடுத்த காசை முழுசா இவங்க கிட்ட கொடுத்துட்ட?
அப்பா அம்மாலாம் இருக்காங்க, ஆனால் நான் தான் அவங்க கூட இல்லை. கண்ணை திறந்தப்ப யாரையும் பார்க்கல. இப்போதான் நான் பிறந்ததுக்கே பெருமையாக இருக்கு. ஒரு உயிரையே வாழ வச்சிருக்கனே, அது போதும்.
நெக்ஸ்ட் வீக் அப்பா வராரு, என்ன சொல்றதுன்னு புரியல.
எல்லாமே நாம் நினச்ச மாதிரி நடக்காதுங்க. என்னைய எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேங்க. அவளுக்காக தான் இங்கே வந்தனே, அவளுக்காக தான் இது எல்லாமே. இப்போ அவளும் போக போகிறா, நானும் போக போகிறேன். Thank you.
கஷ்டம். ஷோ, அவனோட கிட்னியும் போச்சு, நல்லா உதயம் வாங்கினான். சாணியும் வாரி மூத்திரத்தையும் குடிச்சிட்டான்.
ம்
நைஸ் பிளே. அது இல்லடா ஜாயி, யாரா இந்த ஒரிஜினல் ராகுல்? அவனை கட்சானா?
ம்
ஓஹோ, அப்ப நீ அவனையும் ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆயிட்ட, அதானே கிளைமேக்ஸு?
இல்லை சாமி, அதிலே ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
இன்னொன்று ட்விஸ்டா?